மைக்கிறட்டா? சரி, அப்ப அம்மணி வணக்கம்.
வணக்கம்.
மைக்கை கிட்ட பிடிக்கும், இப்பதான் கேட்கும் உங்களுக்கு. ஆ கிட்ட பிடிக்கும்.
வணக்கம்.
ஆ இப்பதான் கேட்குது. எனக்கு மைக் தேவையில்லை, நான் சும்மா இருக்கிறேன்னா. சரி, அப்ப அம்மா எத்தனை பிறந்த நாள்?
அறுபது.
அறுபதாச்சோனே அம்மா. முடி நடிச்ச மாதிரி காணல.
அதுதானே இப்போ இவ்வளோ எல்லாம் இருக்கு.
அப்போ டை அடிச்சு போட்டியோனே. இப்படி எத்தனை பேரை பே காட்டுறீர்கள் நீங்கள்? ஆ ஏன் எங்களை பே காட்டுறீர்கள்? அறுபது வயசுனா நரைச்ச முடி, கொஞ்சம் முழுப்பல்லும் கொட்டி, இப்பதான் வடிவா இருக்கும்.
உங்களை பார்க்க சொல்லி சொல்ல.
குழந்தை பிள்ளைனா பல்லு கூடாது, ஐம்பதை தாண்டா பல்லு கூடாது. ஜப்பி வாய் கரெக்டாக.
அதை கலட்டுறது இல்லை.
எங்கட அம்மாக்கெல்லாம் நாற்பது வயசுல கொட்டிட்டு ஜப்பி வாய் வடிவா இருப்பா தெரியுமா? பல்லு கொட்டினா குழந்தை தான் அழகா இருக்குமே. சும்மா சொன்னா, ஆனால் ஸ்ட்ராங்கான ஆட்களுக்கு வேலை கொட்டாது சரியா? குழப்படி ஆட்கள் தான் வேலை கொட்டும். ஸ்ட்ராங்காக இருந்தா, ஆரோக்கியமான சாப்பாடு சாப்பிட்டா, முக்கியமாக பல்லு திட்டுனா கொட்டாது. சரி, ஓகே. அப்போ அம்மா வந்து எப்பயும் ஆரோக்கியமா நுருளி காலம் இன்னும் வாழ வேணும் சரியா? இது அறுபதாவது பிறந்த நாள் படிலாம் நாங்கள் வந்திருக்கோம். ஏனென்றால் ரொம்ப ரொம்ப விசேஷம் இல்லை அறுபதாவது பர்த்டே, அப்படித்தானம்மா? ஆ அதனால நாங்கள் வந்திருக்கோம். நாங்கள் TND Surprise Delivery சரியா? எங்களுக்கு தெரியுமா உங்களுக்கு? முதல்ல தெரியாது. இப்போ பார்த்தீங்கல்ல, அடிதான் இருக்காங்களா பொடி எல்லாரும்? ஆ சரி, அவ்வளோ காணுமா? அப்போ என்ன சமையல் நினைக்க விட்டு
சமையல் சோறு கறி.
மைக் கேட்கவே இல்லையே.
சோறு கறி.
ஆ இப்போ கேட்குது. அதேங்க.
ஹலோ, எங்க விளங்கு?
ஆ சத்தம் வருது. கதையா இருக்கப்பா?
ஹலோ,
ஆ இந்த வருது. சரி, அப்போ என்ன சமையல்?
சோறு கறி தான்.
கலோன்னு மட்டும் தான் மைக் வருது, மிச்சம் வருது இல்லை. ஏன்னு தெரியாது.
அது உங்களோட மைக்கில கூட.
இப்போ கலோனுங்க, கலோ தான் வருது.
ஹலோ,
கலோ மட்டும்தான் வருது, மிச்சம் ஒன்றும் வருது இல்லை. நேராக பிடிச்சா கேட்குமா? சரி, ஓகே. இந்த டெக்கரேஷன்லாம் பண்ணுறது என்ன இன்றைக்கு? என்ன இன்றைக்கு டெக்கரேஷன்லாம் பண்ணுறது?
அப்புறம்
அப்புறம் ஆட்ட பிளான் இதெல்லாம்.
மகளாக
மகளாக்கள் எத்தனை மகள்?
ரெண்டு பேர்.
ரெண்டு பிள்ளைகளே அம்மாவுக்கு.
அஞ்சு பேர்.
அஞ்சு பேர். அப்ப ரெண்டு பிள்ளை வெளிநாட்டுல,
அஞ்சு பேரும் அஞ்சு பேரும் வெளிநாடுல
அஞ்சு மொழி நாளான. அப்ப நீ ஏனே அம்மா இங்க ஸ்ரீலங்கால கஷ்டப்படுற?
போறதுக்கு தாராங்க இல்ல விசா.
என்ன தராங்க இல்ல? அஞ்சு பிள்ளையில ஒரு பிள்ளையும் கிடைக்கல விசா.
அதுகளுக்கு கிடைச்சிட்டு எனக்கு தர்றாங்க.
விசிட்டு போங்க பிள்ளை நீ. ஆனா ஒன்றும் செய்ய வேணாம். மூன்று மூன்று மாசம் ஒவ்வொரு பிள்ளை விட இரு, அதுல பேர் முடிஞ்சு வரப்படுறோமா? வரப்படுறோமே. சரி, அங்க வெயிலாமே வேற வேணாம்னு சொல்லுங்க. சும்மா வெளிநாட்டுக்காரருக்கு எவ்வளவு மாறுது வரப்படா ஞான பக்கம் அப்படிதானே? சரி, ஓகே. முதல்ல அம்மாவுக்கு எங்களுடைய TND Surprise சார்பாகவும் சரியா கொடுத்து விட்டவங்க சார்பாகவும் முதல்ல இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். இந்த முகமலர்ச்சி எப்பயும் இருக்கணும். நீங்க அழகான சிரிப்பீங்களா? உங்களோட சிரிப்பால தான் எல்லாரும் மயக்கி போட்டு நான் அப்படியே. ஆ சரி, அப்ப நாங்க இன்னைக்கு அம்மா கிஃப்ட் கொண்டு வந்தாங்க. சரியா? கொடுத்துருங்க. ரைட், இதை வாங்குவோம்மா. உங்களை தேடி லக்ஷ்மி வந்திருக்கா. லக்ஷ்மி யாருது?
லக்ஷ்மி.
லக்ஷ்மி என்ன? சரி, அவ விரைகளை சும்மா வராம கொஞ்சம் காசு கொண்டு வந்திருக்கா. சரியா? ஏன்னா உங்களுக்கு கொஞ்சம் வெளியில போக போறீங்களாம், நிறைய ஃப்ரெண்ட்ஸ் பொட்டையலாம், சுத்துவியலாம், நல்லா ஊர் ஊரா. ஆ ஒரு ஜாலி டைப் பண்ணீங்க. அப்ப ஃப்ரெண்ட்ஸ் மேலோட திடீர்னு காசு வேணும் இல்லை, ஒரு கார் ரெண்டு எடுத்துண்டு எங்க போக போறீங்க அப்ப பாக்குறதுக்கு? விளங்கலையம்மா,
நான் அவரோட போயில்ல.
உடம்பு இல்லையா? அப்ப என்ன செய்ய போறீங்க காசை வச்சு?
காசு கிடக்குன்னு தானே
காசு கிடக்குன்னு தானே வேணே, காசு கிட கிடக்க பெருமதியெல்லாம் போகணும்மா. நீ வேற இப்ப பாத்தீங்க, இப்ப ஐயாயிரம் ஆயிரம் தான் சாமான் ஓமா இல்லையோ? சாமான விலை கூடி போச்சு. காசு கிடந்தா ஸ்ரீலங்கால காசு கிடந்து விலையில் செலவழிச்சு விட்டுருவோம். அப்ப என்ன வாங்க போறீங்க?
யோசிப்பேன்.
யோசிப்போம். நானும் யோசிக்கட்டேன் கொஞ்சம் ரெண்டு பேரும் யோசிச்சு பிளான் பண்ணி வாங்குவோமே. என்னண்ணே? சரி, அப்ப எவ்வளவு காசு பண்ணிக்கிறீங்க அதில்?
சரி.
தெரியல. உங்களுக்கு எத்தனை நாள் பிறந்த நாள்? அப்ப எவ்வளோ இருக்கும்?
அறுபது
ஆ, வயசு கூடுனா காசும் கூடுமா?
அறுபதாயிரம்
வயசு கூடுனா காசும் கூடும். ஒரு எண்பது என்ன எண்பதாயிரம் மடியா யோசிங்க.
அது மட்டும் இருக்கும்.
நே, நீ இருப்பேன், உன்னை பார்த்தா தெரியுது நீ இருப்பாய். நீ மகாராணி, அவ்வளோ அகலம் வாழ வேணும்.
உங்களோட ஆசீர்வாதம் நடக்கட்டும்.
என்ன வாய் கருப்பு வாயன, கருப்பு நாக்கு சொன்னா பலிக்கும். சரி, ஒரு ஆளை பார்த்தா சொல்லுவேன், சில பேரை பார்த்தா சொல்லுவேன், இது நாளைக்கு சொன்னா சரி ஆள் டிக்கெட் அவுட். ஒரு ஆளை பார்த்தா சொல்லுவேன். சரி, அப்போ அம்மா மகிழ்ச்சியாக இருப்பீங்க, நிறைய காலம் இருப்பீங்க, பேர பிள்ளைகளோட விளையாடணும், தூரமாக இருக்கணும் இல்லை எல்லாரும் அப்படித்தானே? ஆ, பேர பிள்ளைகளோட விளையாடலாம் வேணும், அவையில பார்க்க வேணும், மேய்க்க வேணும். எவ்வளோ வேலை நீ பொசுக்குன்னு போகிறதுல நிற்கிற. சரி, ஓகே. அப்போ லக்ஷ்மி பிடிச்சிருக்காவோ? ஆ, ஓகே. அதே மாதிரி அம்மாவுக்கு பாக்ஸில் ஒரு கிஃப்ட் வந்தது. சரி, அதையும் வாங்கி பாருங்க. என்னென்னு கெஸ் பண்ணுங்க. உங்களுக்கு ரொம்ப பிடிச்சதுதான். கிளுங்கு தானே? கிளுங்குது உண்டியலா இருக்கும், உண்டியலா.
சரி.
நீ அவிய போது கிணி தருவாங்க. அம்மா வச்சு பேக் பண்ணி அப்புறம் தள்ளியே நான் பண்ணி வச்சுக்கிறேன். மணிக்கூடு ஏன் நான் மணிக்கூடு கொடுத்தவங்க? நான் சொன்னேன், நீ சுத்துற நீ அவனை வழியில் விஷயம் நிச்சயம் கட்ட நீ மணிக்கூடெல்லாம் நீ சாரிக்கு மச்சிங்க கட்டிக்கணும்.
நேரம் பார்க்க போகணும். நான் மணிக்கூடையே கட்டுறேன் தான்.
அதான் கொடுத்துட்டாங்க. அப்போ கையில் கட்டிக்கிட்டு இருந்தது அது கூடு மணிங்க.
அது இப்போ இவ்வளவு கட்ட சொன்னாலும்
ஆ, அப்போ இதுவும் கட்டின்னு வடிவாக இருக்கும். ஏன்னு சொன்னால் ஆனால் நேரங்காலம் தெரியாமல் படுக்கிறியாம், நேரங்காலம் தெரியாமல் ஒழும்புறியாம், ஒரு பொறுப்பு இல்லாமல் செயல்படுறீங்களா நீங்கள்?
போட்டோக்கு வடிவா இருக்கும்.
மணிக்கூடு கொடுத்துட்டா தான் நீ நேரம் பார்த்து செயல்படணும். சரி, எனக்கு தெரிஞ்ச அம்மாலாம் நான் நினைக்கிறேன் மணிக்கூடலாம் பார்க்க மாட்டேங்க. அந்த டைமுக்கு ஒழும்பிடுவீங்க, அந்த டைம் படுத்துருவீங்க, அப்படித்தானே? எல்லாம் டைமிங் எங்களுக்கு நேரம் பார்த்தா அப்படின்னு இல்லை, அப்படித்தானே? சரி, ஓகே. அப்போ என்ன உண்மை சமையல் என்ன மண்டையாடுனா கோழிக்கறி என்ன சமைச்சீங்க?
அவையை தான் கேளுங்க.
இல்லை பட்னியோட விரதம் விரதம் விரதம்.
நல்லா பழக்கி வச்சிருக்கு.
உன்னை பார்த்தா பிள்ளையார்களுக்கு பத்து நாள் விரதமாக கிடப்பா என்ன? சரி, ஓகே. இப்போ அடுத்தது கொடுத்துருங்க, அடுத்த பார்த்துருவோம். வாங்க.
அப்போ ஃபோட்டோகிராஃபர் தான் வேறு நீ. ஆ வேறு வேறு நாங்கள் எடுத்து போகிறோம் போட்டோ பண்ணி வெளியே வா எடுப்போம் ஷூட் சொல்லிட்டு. எங்கே எந்த பார்க்க போ.
பார்க்க.
ஓ பின்ன அங்கே எடுக்கணும் மூட்டை போய் அங்கே எடுக்கணும் போட்டு அவுட் ஷூட்.
ஆ ம்
இங்கே உள்ள எடுப்பாரானே கேமரா எடுப்பாரானே.
அடிச்சு விடுங்க நான்.
என்னது?
சாரி.
வா ஒரு அழகான சாரி, உனக்கு பிடிச்ச கலர் ஆமாம் பாருங்க. ரைட், நீங்கள் கட்டிக்கிறது கிட்டத்தட்ட காமிச்சிங்க தானே.
ம்
சரி சாரி பிடிச்சிருக்கானே. ஆ ராணியாக்கா தோலில் போட்டு காட்டுவோம் ராணி. என்ன ராணியாக்கா நீங்கள் தோலில் அடிச்சு அடிங்க, தோல் அடிங்க, எடு தோல் அடிங்க இருக்கா. முழு பேர் ராணி அம்மா.
செல்லம்மா.
அப்போ ராணின்றது என்னது?
செல்லம்.
செல்லு ராணி மகா ராணி
எப்படி
உடையார் கட்டு ராணி வேக வேகமாக வந்த
என்னதாலும் ஓகே ஓகே.
நல்லா சூப்பர். ரைட், இப்போ சொல்லுங்க யாரு கொடுத்தது இப்போ இவ்வளோ கிஃப்ட்?
அதுதான் தெரியல. ரெண்டு பொட்டியல் தான்.
ரெண்டு பொட்டையில
ரெண்டு பேரும் தான் செய்யக்கூடிய ஆகல. ரெண்டு பேரும் அதான் இருக்கணும்.
வேற கொடுத்தவங்க பிள்ளை இல்லையா?
ஆ
கொடுத்தது பிள்ளைகளே இல்லை.
புள்ளிகள் இல்லாமல் என்ன செய்யறதுக்கு ஒரு தரும்.
என்ன அம்மா கவலைப்பட அப்புறம் இந்த இந்த வாரத்துக்கே நீ ஹார்ட் அட்டாக் வர போகுது அவங்களுக்கு.
ஆ எனக்கு அப்படி இல்லையே. அதான் அப்ப இவ்வளவு
அதான் நீங்கள் இப்படி சொல்ல ஹார்ட் அட்டாக் வர போகுது. எனக்கு பேர் சொல்லுங்க, எனக்கு ஆக்கள் தெரியும். ஏன்னா அவங்க போட்டோ போடல, பேர் தான் சொன்னான்.
தெரியல எனக்கு.
தெரியலையா?
நீங்க தான் சொல்லணும்.
நீங்கள் கெஸ் பண்ணுங்கப்பா. இப்போ இந்த மாதிரி செலக்ட் பண்ண பிள்ளைகளே கொடுக்க இல்லையே.
அதுதான் ரெண்டையும் சொன்னேன். புள்ளிய கொடுக்க ரெண்டே இவ்வளவு
இவ்வளோ யாரும் முதல்ல இவ்வளோ கண்டா நான் என்னென்னு பார்க்குறேன்.
அவ்வளோ.
இவ்வளோ அங்கே நான் ஜாத்திரையில் பார்க்கணுமே.
சுவேக்கா
ஆ
சுவேக்கா சுவி சரா மூணு பேர் பேர புள்ளிகள் நாலு.
பேர பிள்ளைக்கா? பேர பிள்ளை சொந்தக்கா? தூரம் சொந்தமா? எங்கே எங்கேருந்து வரணும்?
யாழ்ப்பா.
யாழ்ப்பாணம் தூரமா? சரி சரி, அவையிலும் இல்லை.
அப்ப ஆ
ஒரு போய் தான் கொடுத்தது. ஒரு போய். உங்களோட பே உங்களோட பேரை பிள்ளைங்க
எனக்கு அப்படி கொடுக்குறதுக்கு பேர புள்ளிகள் இல்லை.
கொஞ்சம் கருப்பா விஜயகாந்த் மாதிரி இருப்பார் பார்க்குறது. கொஞ்சம் ஸ்டைல்ஸ் ஆனால் தான். பேர் கூட நீனால் ஸ்டார்ட் பண்ணது. நீனால் ஓ கொஞ்சம் சென்டருக்கு வாங்கினேம்மா. என்ன நீ அடிவா டெக்கர் பண்ண பின்னால தெரியும். சொல்லுங்க.
ஏன்னா தெரியல.
நீனாவில் நுரோக்கையன் தெரியாது உங்களுக்கு? நுரோ Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear Rani அம்மா, happy birthday to you. Sivakami Karumari Magamayi திருக்கோயில் தெய்வங்கள் நீதானம்மா. அன்னைக்கு அன்றாடம் அபிஷேகம் அலங்காரம் புரிகின்ற சிறு தொண்ட நான் தானம்மா. பொருளோடு புகழ் வேண்டும் மகனல்ல தாயே, உன் அருள் வேண்டும் எனக்கென்றும் அது போதுமே. அடுத்திங்கு பிறப்பொன்று அமைந்தாலும் நான் உந்தன் மகனாக பிறக்கின்ற வரம் வேண்டுமே, அதை நீயே தருவாயே. அம்மா என்றழைக்காத உயிரில்லையே, அம்மாவை வணங்காது உயர்வில்லையே. பசுந்தங்கம் புது வெள்ளி மாணிக்கம் மணி வைரம் அவையாவும் ஒரு தாய்க்கு ஈடாகுமா? விலை மீது விலை வைத்து கேட்டாலும் கொடுத்தாலும் கடை தன்னில் தாயன்பு கிடைக்காதம்மா. ஈரைந்து மாதங்கள் கருவோடு என்னை தாங்கி நீ பட்ட பெரும்பாடு அறிவேனம்மா. ஈரேழு ஜென்மங்கள் எடுத்தாலும் உழைத்தாலும் உனக்கிங்கு நான் பட்ட கடன் தீருமா? உன்னாலே பிறந்தேனே. அம்மா என்றழைக்காத உயிரில்லையே, அம்மாவை வணங்காது உயர்வில்லையே. என்று பேசும் தெய்வம் பெற்ற தாயன்றி வேறொன்று ஏது? அம்மா என்றழைக்காத உயிரில்லையே, அம்மாவை வணங்காது உயர்வில்லையே. சரி, அப்ப அம்மா வணங்காட்டிக்கு உயர்வு இல்லைன்னு ரைட். உங்களோட பிள்ளைகள் எல்லாருமே உங்களை மிஸ் பண்ணினோம். அப்ப இந்த பிறந்த நாள் அம்மா மறக்க கூடாது. அதனாலதான் எங்களை மாதிரி வடிவான பொடி அனுப்பினோம். ஆஹ் சிரிக்கணும். சரி, இந்த புன்னகை எப்பயும் இருக்கட்டும். வாழ்க்கையில இன்னும் மகிழ்ச்சியா இருக்கணும். ஏதாவது கவலை என்னன்னா கடிங்க. சரி, நான் இன்னும் கொஞ்சம் கூட கவலைப்படுத்துவேன். ஆஹ் அது பிறகு அந்த பழைய கவலை மறந்து போயிடும். ரைட், நன்றி. ஹாப்பி தானே அம்மா?
ஹாப்பி.
ஏதாவது சொல்ல போறீங்களா?
இல்லை,
பாட்டு நல்லா இல்லையா? நான் மியூசிஷியன் கிடையாது, சும்மா சும்மா பாடுவேன். இந்த ராகங்கள் சுருதிகள் புள்ளையா இருக்கு, அதெல்லாம் கேட்கக்கூடாது. சரி, நன்றி.
நன்றி.